இந்த குடும்பம் மாச கணக்குல கடல்ல மாட்டி தவிக்கிறாங்க. டெய்லியும் இவங்க பச்சை மீனை பிடிச்சு சாப்பிட்டு வழுந்து வராங்க. ஆனா ஒரு நாள் அப்பாவால பசிய தாங்க முடியல. அதனால அவருடைய பையனையே சாப்பிட முயற்சி பண்றாரு. உடனே அம்மா கோவமாயி துடுப்பால அப்பாவை அடிச்சு கடல்ல தூக்கி போட்டுருதாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரொம்ப தூரம் பசியோடையே டிராவல் பண்ணி போறாங்க. கடைசியா இவங்க சாகுற நிலைமைக்கு போகவும் அப்போ தூரத்துல ஒரு ஐலண்ட பாக்குறாங்க. உடனே சந்தோஷத்துல வேகமா துடுப்பு போட்டு அந்த ஐலண்டு கிட்ட வராங்க. முதல்ல குழந்தைங்களுங்க சாப்பாடு கொடுக்கணும்னு ஒரு தேங்காவை உடைச்சி தண்ணீரை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா போட்ல உள்ள துணியை வந்து ரெண்டு கட்டையில கெட்டி கூடாரம் மாதிரி ரெடி பண்றாங்க. அதுக்குள்ள இவங்களோட திங்ஸ கொண்டு வந்து வைக்கிறாங்க. அடுத்ததா நல்ல தண்ணிய தேடி காட்டுக்குள்ள அலையறாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அங்க ஒரு சின்ன ஓடைய கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மேல பனானாஸ், பப்பாயாஸ்னு நிறைய பழங்கள் இருக்கு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திரும்ப டென்ட் கிட்ட வராங்க. அப்போ திடீர்னு வானிலை மாறி வானத்தல கரு மேகமூட்டமா சூழுது. இப்ப மழை பெய்ய ஆரம்பிக்குது. பயங்கரமா புயல் காத்துன்னு அடிக்கு. டென்ட்டுக்குள்ள இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அதனால பெட்ஷீட்டையை எடுத்து குழந்தைங்க மேல போத்தி விடுதாங்க. நீண்ட நேரத்துக்கு அப்புறமா இப்ப மழையும் நிக்குது. நனைந்த துணிய காய வைக்கிறாங்க. அப்போ அவங்க பையன் அம்மா இங்க பாருங்கன்னு ஒரு மர வீட்டை காட்டுறான். ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த தீவுல எப்படி இதுன்னு ஆச்சரியப்பட்டு விறுவிறுன்னு உள்ள போறாங்க. அந்த இடத்துல யாரோ இருக்கிற சத்தம் கேக்குது.